இந்தியா முழுவதும் இருக்கிற மொழிகளை ஆய்வு செய்துட்டு திராவிட மொழி குடும்பம், ஆரிய மொழி குடும்பம் பிரிக்கிறாங்க. இந்த திராவிட மொழி குடும்பத்துக்குள்ள இருக்கிற மொழிகள்லாம் எது அப்படின்னு பார்க்கும்போது இங்க இருக்கிற ஒரு 6-7 மொழி இது பண்றாங்க. அங்க துளு வரைக்கும் எடுக்கிறாங்க. துளு வந்து திராவிட மொழி குடும்பம். ஒடிசாவுல இருக்கிற மொழி ஒரிய மொழியும் திராவிட மொழி குடும்பம் தான். நீங்க பார்க்கும்போது பல மொழிகள் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது. ஏன் திராவிட மொழி குடும்பம்னா வேர்ச்சொல், அடிப்படையான வேர்ச்சொல் ஒரே மாதிரி இருக்கும். வேர்ச்சொல்னா வேற ஒண்ணும் இல்ல, நட, இரு, படு, நீ அப்படின்னு சின்ன சின்ன சொற்கள், கட்டளை இடுவது போல இருக்கிற சொற்கள் எல்லாம் வேர் சொற்கள்னு அடையாளம் பார்த்துக்கலாம். நான் சிம்பிளா மக்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேன். இந்த வேர் சொற்கள் எல்லாம் இந்த மொழிகள் எல்லாம் ஒன்னா இருக்கு. இன்னும் சொல்ல போனா உலகம் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா 86 Dravidam Mozhi இருக்கு. அதாவது தென்னிந்தியா மட்டும் இல்ல, தெற்கு ஆசியா முழுசா எடுத்துக்கிட்டீங்கன்னா 86 திராவிட மொழிகள் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா நீங்க அதனுடைய மொழி குடும்பத்துல இருக்கிற அடிப்படை வேர்ச்சொல்லை வச்சுதான் நம்ம பாக்குறோம். மொழியியல் அறிஞர்கள் இதை வச்சுதான் நம்ம பிரிக்கிறாங்க. அப்ப அதை ஆய்வு பண்ணவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆதி மொழியாக, தொன்மையான மொழியாக உலகத்துல 6 மொழி சொல்றாங்க. ஏசுநாதர் பேசின ஹீப்ரூல தொடங்கி தமிழ் வரை 6 தொன்மையான மொழி.